எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பான என்னுடைய சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களாமா? நம்மை படைத்த இறைவனின் பேரருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நாம் பார்க்க இருப்பது உள்ளதை பற்றி மகிழ், இல்லாததை பற்றி கவலைப்படாதே. இறைவன் நம்மை எத்துறைக்காக எத்தகைய தன்மையுடன் படைத்துள்ளானோ அதிலே நாம் மனம் நிறைவு பெற்று அதில் இன்னும் மென்மேலும் சிறந்து விளங்க வேண்டும். அவ்விதம் பெரும்பாலோர் செய்வதில்லை. நாம் தங்களை இறைவன் இந்த தன்மையுடன் படைத்ததற்காக அவனுக்கு சிறு நன்றி கூட செலுத்துவதில்லை. அதற்கு மாறாக இறைவன் தங்களை பெரும் செல்வந்தராகவும் தலைவராகவும் அறிஞராகவும் ஆராய்ச்சியாளராகவும் படைக்காததற்காக அவனை குறை கூறிக்கொண்டே இருக்கிறோம். இந்த கருத்தையே ஒருவன் அழகான உவமை நயத்துடன் எடுத்துரைத்து ஐநூறு டாலர் பரிசு பெற்றான். ஐநூறு டாலர் என்ன, அகில உலகத்தையுமே அதற்கு பரிசாக அளிக்கலாம் என்று நான் கூறுகிறேன். அதாவது ரோஜா மலர்களுடன் முட்களையும் சேர்த்து இறைவன் படைத்து விட்டானே என்று மக்கள் முணுமுணுக்கின்றனர். ஆனால் முட்களோடு சேர்த்து ரோஜா மலர்களையும் இறைவன் படைத்ததற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்தினால் எவ்வளவோ மேலாயிருக்கும் என்பதுதான் அவன் கூறிய அறிவு திறன். ஆம், வாழ்க்கை பாதையில் ரோஜா மலர்களுடன் முட்களும் சிதறி கிடக்கின்றன. ஆனால் ரோஜா மலர்களின் மீது நம்முடைய கால்கள் படும் பொழுது மகிழ்ச்சி தெரிவிக்காத நாம் அங்கும் இங்கும் சில முட்கள் நம்முடைய கால்களில் தைக்கும் போது ஓவென கத்துகிறோம். நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு ஒரு மோசமானதாக ஆகிவிடுகிறது. முட்கள் இருந்தால் என்ன, நறுமணம் கமழும் மென்மையான மலர்களும் அல்லவோ அவற்றுடன் இருக்கின்றனவென்று நாம் கருதுவோமாயின் நம்முடைய வாழ்க்கை போராட்டத்தில் முதல் வெற்றி நாம் அடைந்து விட்டோம் என்றே கூறலாம். ஆனால் உலகில் பெரும்பாலான மக்கள் இறைவன் தங்களுக்கு அருளிய நன்மைகளை சிந்தித்து பார்ப்பதே இல்லை. சிந்தித்து பார்த்தால் அல்லவோ தெரியும், இறைவன் இத்தனை நன்மைகளை செய்துள்ளானே, நாம் அவனுக்கு எவ்வளவு கடமைப்பட்டுள்ளோம் என்று எண்ணி தங்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் எண்ணி வருந்திக் கொண்டிருக்காமல் இறைவன் தங்களுக்கு அருளியுள்ள நன்மைகளை நினைத்து துதி செய்து கொண்டிருப்பார்கள். நாம் அவ்விதம் இறைவனை ஒவ்வொரு நொடியும் துதி செய்து கொண்டிருந்தால் மென்மேலும் இறைவன் அவனும் புறத்திலிருந்து நமக்கு கருணை மழை பொழிவான். நாமும் இறையருளுக்கு சொந்தக்காரர்களாகி விடுவோம். ஆனால் பெருமையும் நன்றி உணர்ச்சியும் அற்ற நாம் இறைவன் தங்களுக்கு அருளிய நலன்களை நலன்களாகவே கருதுவதில்லை. நம்முடைய கண்களுக்கு அவை நலன்களாகவே தென்படுவதும் இல்லை. இப்போ இரும்பு பொடி கலந்த கருமணலில் கையை விட்டு பார்த்தால் எவ்வாறு எல்லாம் மணலாக கைக்கு தட்டுப்படுகிறதோ அதே போன்று நமக்கு இறைவன் செய்ததெல்லாம் குறைகளாகவே தென்படும். இறைவன் என்னை செல்வந்தனாக ஆக்கவில்லை, என்னை பெரிய பணக்காரனாக ஆக்கவில்லை, கோடீஸ்வரனாக ஆக்கவில்லை, எனக்கு இது தரவில்லை அது தரவில்லை என்று ஒவ்வொரு நொடியும் இறைவனை குறைப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று அவன் நமக்கு செய்த நன்மைகளை நாம் ஒருபோதும் எண்ணி பார்க்கவும் மாட்டோம், நன்றி கூறவும் மாட்டோம். ஆனால் நன்றி உணர்ச்சி உள்ளவர்களின் இதயமோ வேறு விதமாக உள்ளது. எவ்வாறு என்றால், அந்த கருமணலில் ஒரு காந்தத்தை வைத்தோமேயானால் அது அங்குள்ள இரும்பு தூள்களை தன்பால் இழுத்து கொள்கிறது. அதுபோன்று இறைவன் தனக்கு நல்கி வரும் அருட்பேர்களை ஒவ்வொரு நாளும் காண்பார்கள். அவற்றிற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்தவும் செய்வார்கள். இதோ ஷேக்ஸ்பியரும் நம்மை அவ்விதமே செய்யுமாறு அறிவுரை பார்க்கிறார். இறைவன் உனக்கு செய்து வரும் நன்மைகளோ பெரிது. இறைவன் உனக்கு செய்து வரும் நன்மைகளை நினைவுபடுத்தி நன்றி செலுத்தாது நீ ஒரு நாளையேனும் இரவையேனும் வீணா கழிக்க வேண்டாம். அவர் கூறுவது முற்றிலும் சரியே. நாம் ஒரு காலத்தில் எவ்வளவு துன்பப்பட்டு கொண்டிருந்தோம். அந்த நேரம் நமக்கு கை கொடுத்து கரையேற்றியவன் நம்முடைய இறைவன் அல்லவா? அப்படியானால் அவன் நமக்கு செய்த உதவியை நாம் ஏன் எண்ணி பார்க்க கூடாது? இறைவன் நமக்கு இரண்டு ஒளி மிகுந்த கண்களை தந்திருக்கிறானே, அவற்றிற்கு ஈடாக இந்த உலகத்தையே தந்த போதிலும் நாம் அவற்றை விட்டு விடுவோமா? அதே போன்று நம்முடைய காது, வாய், மூக்கு, கை, கால் ஆகியவற்றிற்கு நிகராக உலகில் எதைத்தான் கூற இயலும்? அவற்றில் ஒன்றேனும் இவ்வுலகில் இல்லாவிட்டால் நம்முடைய நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? நாம் சுவாசிக்க இறைவன் காற்றை படைத்துள்ளான். நம்முடைய கண்களுக்கு ஒளியும் நம்முடைய உடலுக்கு வெப்பமும் தர அவன் கதிரவனை படைத்துள்ளான். அவை இல்லை என்றால் நம்முடைய கதி என்னவாகும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டாமா? நாம் எங்கு சென்றாலும் இலவசமாக சாப்பிடுகிறோமே தண்ணீர், அதனை மழை மூலம் நமக்கு இறைவன் நல்காவிட்டால் நம்முடைய கதி என்னவாகும்? நமக்கு உணவு ஏது? உடை ஏது? நாம் தான் உலகில் உயிர் வாழ முடியுமா? இவற்றுக்கெல்லாம் நாம் இறைவனுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறோம்? இவற்றையெல்லாம் பற்றி நாம் சிந்திக்காது நம்மிடம் இல்லாததை பற்றியே சிந்தித்து சிந்தித்து நோய்களுக்கு ஆளாகி புதைகுழியை நோக்கி முன்னேறுவது எவ்வளவு ஒரு அறிவீனம். நாம் செய்யும் மாபெரும் தவறு என்னவென்றால், நம்மை விட மேலானவர்களோடு நம்மை ஒப்பிட்டு பார்த்து பொறாமை தீயை கொழுந்து விட்டெறியச் செய்து அதில் தன்னை கொளுத்திக் கொள்வதுதான். அதற்கு மாறாக நம்மை விட கீழான நிலையில் இருப்பவருடன் நம்மை ஒப்பிட்டு பார்த்து நமக்கு இறைவன் அளித்திருக்கும் அருட்பேறுகளுக்காக அனுதினமும் இறைவனுக்கு நன்றி செலுத்தி மகிழ்ந்தால் எவ்வளவு மேலானதாக இருக்கும். கிராமப்புறங்களிலிருந்து நகரத்துக்கு வருபவர்கள் இங்கு நாகரிக உடையணிந்து மக்கள் பளபளவென்று மின்னும் கார்களில் செல்வதையும் பெரும் பெரும் மாளிகைகள் கட்டி உல்லாசமாக வாழ்வதையும் கண்டு என்னடா நம் வாழ்க்கை என்று முதலில் ஏங்கத்தான் செய்வார்கள். ஆனால் நகரின் உள்ளே சென்று பார்த்தபோது தெரு திண்ணையிலும் பனியிலும் மழையிலும் நனைந்தும் வெயிலில் உலர்ந்தும் வாழ்க்கை நடத்தும் எத்தனையோ லட்சம் பேர்களை கண்டதும் அவர்கள் படும் அவதியையும் பார்த்த பின் தாங்கள் தங்களின் கிராமத்தில் உழுதுண்டு ஓட்டு வீட்டில் படுத்துறங்கும் வசதியை தங்களுக்கு இறைவன் அருளியதற்காக அவனுக்கு நன்றி செலுத்தி இருப்பார்கள் என்பதில் ஐயமில்லை. உலகில் தோன்றிய எல்லோரும் நம்மை தவிர எல்லா விதமான பேர்களையும் பெற்று வாழ்கிறார்கள் என்று நாம் எண்ணிக்கொண்டோம். எத்தனை பேர் அங்கவீனர்களாகவும் கொடிய நோயினராகவும் வாழ்கிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அவ்விதமெல்லாம் இறைவன் நம்மை ஆளாக்காததற்காக நாம் அவனுக்கு ஒரு நாளைக்கு கோடான கோடி தடவை நன்றி செலுத்திக் கொண்டிருக்க வேண்டும். இமாம் சாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தம்முடைய குலிஸ்தானில் தம் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை கூறுகிறார்கள். நான் துன்புறக்கூடிய அளவு எனக்கு எந்தவித குறையும் இல்லை. எனினும் காலில் அணிவதற்கு செருப்பில்லையே என்ற எண்ணம் மட்டும் என் மனதை உள்ளூர அரித்துக் கொண்டிருந்தது. ஒரு நாள் இவ்வித எண்ணத்துடன் நான் கூபாவில் உள்ள பள்ளி வாயிலில் நுழைந்த பொழுது அங்கு காலற்ற ஒருவரை கண்டேன். கண்டதுதான் தாமதம், எனக்கு கால்களை தந்த இறைவனுக்கு நான் நன்றி செலுத்த ஆரம்பித்து விட்டேன். ஒரு ஆசிரியர் பின்வருமாறு கூறுகிறார். நான் சிறுவனாய் இருக்கும் பொழுது விரல்களை ஒரு நாள் கத்தியால் வெட்டி கொண்டேன். ஆனால் அதற்காக நான் வருந்தவில்லை. நல்ல வேளை கை ஒடிந்து போகவில்லையே என்று எனக்கே நான் ஆறுதல் கூறிக்கொண்டேன் என்று கூறுகிறார். இவ்வித மனோநிலையை நாமும் மேற்கொண்டால் நம்முடைய வாழ்வு புது மனத்துடன் பொலிவுறும். எந்த துன்பத்தாலும் நம்மை துன்புறுத்த இயலாது என்பதில் ஐயமில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி எண்ணங்களையே எண்ணி பார்க்க வேண்டும். இறைவன் நமக்கு அளித்திருக்கும் அருட்கொடைகளையும் அருட்பேறுகளையும் எண்ணி எண்ணி இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். இறைவனே, எல்லா புகழும் உனக்கே. என்னை இந்த நல்ல நிலையில் வைத்திருப்பதற்கு என்னுடைய நன்றியை நான் உனக்கு கோடான கோடி தடவை கூறிக்கொள்கிறேன் என்று கூறி என்னுடைய இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களிடம் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.